அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ஹோரை டைமிங்கில் பண்ணுற பூஜையை பற்றின ஒரு வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் மத்தியானம் வரக்கூடிய ஹோரை டைமிங்கில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. ஸோ வேலைக்கு போகிறதுனால அந்த டைமிங் வந்து எனக்கு செட் ஆகாது. நைட்டு வரக்கூடிய டைம் தான் எனக்கு செட் ஆகும். நைட்டு பார்த்திங்கன்னா எட்டு டு ஒம்பது ஹோரை நேரம். அந்த டைமிங்கில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம வந்து சாமிக்கு பூஜை பண்ணலாம். ஸோ அந்த டைமிங் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். மார்னிங் வந்து ஆறு மணிக்கு எல்லாமே எப்போதும் போல் நிலைவாசலுக்கு வந்து விளக்கேற்றி பத்தியெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. எட்டு மணிக்குள்ளே வந்து சாமிக்கு தேவையான அது எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு விளக்குக்கு எண்ணெய் திரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அபிஷேகத்துக்கு தேவையான பால், மஞ்சத்தூள், குங்குமம், இது மூணு அபிஷேகம் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அது மூணுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐயனோட சிலை, வேலு, பெருமாள் விக்கிரகம் எல்லாமே வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அபிஷேகத்துக்கு ரெடியாக தண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அபிஷேகம் முடிஞ்சதும் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம்ல, அதுவுமே வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வந்து சின்ன அகல் இருக்குது, அதில் வந்து தனித்தனியாகவே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். சாமி படத்துக்கு எல்லாமே பூவெல்லாம் போட்டு அலங்காரம் எல்லாமே வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. எல்லா பூஜை, அதாவது பூஜை பண்ணுறதுக்கானது எல்லாமே வந்து முன்னாடியே ப்ரிப்பேராக ரெடி பண்ணி வச்சாச்சு. ஹோரை டைமிங்கில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எட்டு மணி ஆனதுமே டானு வந்து விளக்கேற்றுற வேலை மட்டும்தான் பாக்கி. மீதி எல்லாமே வந்து நான் சாமிக்கிட்ட வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக வந்து மணி இப்போ எட்டு ஆயிடுச்சு. ஐயனுக்கு வந்து நான் அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டேன். பால் அபிஷேகம் வந்து ஃபஸ்ட்டு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள், அடுத்தது வந்து குங்குமம். இன்றைக்கி வந்து மூணு அபிஷேகம். பெருமாளுக்குமே கூட சேர்த்தே வந்து பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி ஒன்ஸ் பூஜை பண்ணிட்டோம், அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக வந்து அபிஷேகம் பண்ணியே ஆகணும். பண்ணலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விக்கிரகமாகவே வச்சு நம்ம மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அபிஷேகம் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது வந்து வீக்லி ஒன்ஸாவது வந்து பண்ணியே ஆகணும். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு பால் அபிஷேகம் ஒன் ஒரு ஒரு அபிஷேகம் முடிஞ்ச கையோடையுமே வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு பூ போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வந்து ஐயனை வந்து மறுபடியும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி பூவெல்லாம் வச்சு வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் நெய்வேத்தியம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பால் தான் சாமிக்கு வந்து பால் ஏலக்காய் அதில் மிக்ஸ் பண்ணி பால் வச்சாச்சு நெய்வேத்தியமாக. நம்ம முருகனுக்கு தனியாக வச்சாச்சு, நம்ம பெருமாள் இருக்காங்கள்ல அவங்களுக்கு தனியாக வச்சாச்சு. அபிஷேகம் முடிஞ்ச கையோடையே வந்து ஐயனை வந்து சூப்பராகவே ரெடி பண்ணியாச்சு. வேலு, ஐயனோட சிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாள் விக்கிரகம், எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே ஃபுல்லாக வச்சு அலங்காரம் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். பெருமாள் விக்கிரகம் குட்டியாக இருந்தாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு நைவேத்தியமாக வந்து பால் தான் வச்சுருக்கேன். பால் வந்து பாலில் வந்து ஏலக்காய் மிக்ஸ் பண்ணி சாமிக்கு வந்து வச்சுருக்கேன். எல்லாமே முடிஞ்ச கையோடய வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு வந்து பூஜையை ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே வந்து ரெட்டிப்பாக வந்து நம் அந்த காரியங்கள் வந்து ரெட்டிப்பாக ஆகும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். ஹோரை டைமிங்கில் வந்து பூஜையெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாலும் கூட நீங்கள் வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி ஐயனை கும்பிட்டு பாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.